அன்புறவுகளுக்கு வணக்கம். ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்து சிறிய வயதிலேயே அப்பா அம்மாவை இழந்த ஒரு பெண்மணி படித்தாதான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு படித்து இன்றைக்கி ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை கதை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இலக்கியா அவர்கள். சொந்த ஊர் வந்து ராணிப்பேட்டை. அப்பா பேர் சேகர், அம்மா வந்து விக்டோரியா. அப்பா வந்து இராணுவ அதிகாரியாக இருந்திருக்கிறாங்க, அம்மா வந்து பள்ளி ஆசிரியராக இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு தம்பியும் தங்கச்சியும் இருக்கிறாங்க. நல்ல குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்குது. இவங்க ஏழாவது படிக்கும்போது இவங்க வாழ்க்கையில் ஒரு சோகமான விஷயம் நடக்குது. இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒரு விபத்தில் இறந்து போயிடுறாங்க. அதன் பிறகு இவங்களுடைய சித்தி அரவணைப்பில் தான் இருக்கிறாங்க. வேதநாயகி அவங்க தான் இவங்களை வந்து டேக் கேர் அதுக்கப்புறமாக பண்ணிக்கிறாங்க. அவங்க தான் அவங்கள படிக்கவும் வைக்கிறாங்க. ஸோ அப்பா அம்மா இல்லாத ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப கடினமான வாழ்க்கை. அந்த வழியை வந்து சொற்களால் விவரிக்கவே முடியாது. ஸோ பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் இவங்களுக்கு டாக்டர் அப்படின்றது தான் கனவாக இருந்திருக்கு. ஆனால் இவங்க பன்னிரெண்டாம் வகுப்பில் எழுபது சதவீத மதிப்பெண்களை தான் எடுக்கிறாங்க. அதன் பிறகு மெடிக்கல் கிடைக்காது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்த பிறகு அதுக்கப்புறமாக தன்னுடைய கனவை அவங்க வந்து மாற்றிக்கிறாங்க. இவங்க சித்தி வளர்ப்பில் வளர்ந்தாங்கன்னு சொன்ன இல்லையா, அவங்க வேதநாயகி. அவங்க தென்றல் அப்படின்னு ஒரு என்ஜிஓ வச்சு நடத்துகிறாங்க. நிறைய மக்களுக்கு அதன் மூலமாக பெண்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த அமைப்பில் இவங்களும் வந்து வாலண்டியராக போய் ஒர்க்லாம் பண்ணுறாங்க. அப்போ நம்மளுக்கு நம்மளும் வந்து சோஷியல் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற தாட் வருது. அப்போ அவங்க சித்தி தான் நீ வந்து ஐஏஎஸ் ஆகு, ஐஏஎஸ்க்காக படி அப்படின்ற ஒரு உந்துதலை சொல்கிறாங்க. அதன் பிறகு அவங்களும் நம்ம வந்து ஐஏஎஸ் அப்படின்ற ஒரு ட்ரீமோட இருக்கிறாங்க. இவங்க இஜி யூஜி வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்து படிக்கிறாங்க. ஸோ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் மூன்று ஆண்டுகள் முடிச்சுட்டு வரும்போது இவங்க தான் டிபார்ட்மெண்ட் டாப்பராக இருக்கிறாங்க. அதன் பிறகு பிஜி பண்ணுறாங்க. சோஷியல் ஒர்க்கில் அவங்க வந்து பிஜி இரண்டு ஆண்டுகள் படித்து முடிக்கிறாங்க. ஸோ கல்லூரி மூன்று வருடம், கல்லூரி மொத்தமாக அஞ்சு வருஷம் படிக்கிறாங்க. அதன் அது வரைக்கும் வந்து நியூஸ் பேப்பர்ஸ் அதுக்கப்புறமாக இந்த ஒர்க்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. அதன் பிறகு தான் அவங்க வந்து யூபிஎஸ்சிக்கான ப்ரிப்பரேஷனையே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினான்கு அந்த வாக்கில் அவங்க வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தன்னுடைய முதல் அட்டம்ப்டை கொடுக்குறாங்க. அந்த முதல் அட்டம்ப்ட் இந்த எக்ஸாம்ஸ் எப்படி இருக்கும், பேட்டர்ன் எப்படி இருக்கும், இங்கே எப்படி கொஷின்ஸ்லாம் கேட்கப்படுது, நம்ம எப்படி எழுதணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக முதல் அட்டம்ப்டை கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதன் பிறகு ஓராண்டு காலம் இடைவிடாது படிக்கிறாங்க ப்ரிலிம்ஸ்க்காக. அந்த ப்ரிப்ரேஷன்ஸு அதை ஸ்டார்ட் பண்ணி எல்லாத்தையுமே அவங்க வந்து முழுவதுமாக படித்து முடிக்கிறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் ப்ரிலிம்ஸ் எழுதுகிறாங்க, அதை கிளியர் பண்ணுறாங்க. அதன் பிறகு மெயின்ஸ் போய் எழுதுகிறாங்க, அதையும் கிளியர் பண்ணுறாங்க. அதன் பிறகு இன்டர்வியூ போய் அதையும் கிளியர் பண்ணி அகில இந்திய அளவில் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டாவது ரேங்க் வந்து எடுத்து ஐஏஎஸ் ஆகிறாங்க. இவங்க இந்த ப்ரிப்ரேஷனில் இருக்கும்போது தன்னுடைய ரெண்டாவது அட்டம்ப்ட்லேயே அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாத இவங்க படிக்கும்போது நிறைய பேர் வந்து நீ ஏன் யூபிஎஸ்சி மட்டும் ட்ரை பண்ணுற, டிஎன்பிஎஸ்சி இருக்குது, யூபிஎஸ்சிலேயே வேறு நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, அதையும் எழுது, உன்னுடைய திறமைக்கு நீ கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம் அப்படின்ற அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் கூட நான் ஐஏஎஸ் ஆகணும்னு தான் நினச்சேன், நான் அந்த எக்ஸாம்ஸ் மட்டும்தான் எழுதுவேன், அதை நான் வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன் அப்படின்ற தன்னம்பிக்கை அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு. அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, என்னென்னா எனக்கு வந்து ஃபெயிலியரை பற்றின எண்ணமே இருந்ததில்லை, நான் ஒன்று படிக்கிறேன், அதை நல்லா படிக்கணும், நல்லா பண்ணணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருந்தது. நான் வந்து தோல்வியை பற்றின எண்ணமே எனக்கு இல்லை, வெற்றியை பற்றின எண்ணமும் எனக்கு இல்லை. நான் ஒன்று பண்ணுறேன், அதை நான் நல்லா பண்ணணும் அப்படின்னு மட்டும்தான் நினச்சேன், அதனால தான் நான் வந்து சக்சீட் ஆனேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க வந்து கிளியர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து கேரளா கேடர் வந்து கிடைக்குது. அந்த கேரளா கேடரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க ஆந்திர பிரதேச சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்க வந்து ஆந்திர பிரதேஷ் கேடருக்கு மாறுறாங்க. இப்போ ஆந்திர பிரதேஷில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், அப்பா அம்மா இல்லாமல் இருந்தாலும் கூட கல்வி உங்களை வந்து காப்பாற்றும், கல்வி உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்றது இந்த பெண்மணியினுடைய க சக்ஸஸ் ஸ்டோரியை பார்க்கும்போது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த என்ஜிஓ சொன்னேன் இல்லையா, அதுக்கு நான் அந்த என்ஜிஓக்கு நிறைய விஷயங்களை அவங்க வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஐஏஎஸ் அதிகாரியாகவும் பல பேருக்கு நல்ல மக்களுக்கான சேவையும் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க, ஏழாவது படிக்கும்போதே அப்பா அம்மாவை இழந்தவங்க, அதன் பிறகு சித்தியினுடைய அரவணைப்பில் இருந்து தம்பி தங்கச்சியும் நல்லா படிக்க வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி இவங்களும் ஒரு நல்லா படித்து ஒரு நல்ல நிலையில் இருக்கிறாங்க. ஸோ படிப்பு நம்மளை என்றைக்குமே காப்பாற்றும். ஸோ எப்பயுமே எதுக்காகவும் படிப்பை விட்டுறாதீங்க, படிப்பு ரொம்ப முக்கியம். இன்னொரு நல்ல சக்ஸஸ் ஸ்டோரியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.